நானூறு நானூற்றி ஒன்று நானூற்றி ரெண்டு மூன்று.
இது விவசாயம் உற்பத்தி பண்ணுற வெங்காயம் பிரதான வடபகுதியை பொறுத்தவரையில் வெங்காய உற்பத்தி தான் கூடுதல். இறக்குமதி இதால் எங்களை வெங்காயத்தை சந்தைப்படுத்த முடியாத நிலை தான் இருக்குது. அதை மட்டுப்படுத்த சொல்லி தான் நாங்கள் இறக்குமதியை மட்டுப்படுத்தி எங்களோட உற்பத்தியை மேலோங்க செய்வோம். இப்போ நாட்டின் நாட்டின் நிலையும் விலை நிலைக்கு போகிற காரணம் என்றால் உற்பத்தி அதிகரிக்கிறது. இளம் சமுதாயம் விவசாயத்துக்கு வருகை. இது நாங்கள் அரசாங்கத்துக்கு தான் ரேட்டை கொடுக்குறோம். அவருக்கு வந்து மற்றது ஆளுநர்கிட்ட கொடுக்குறோம், ஜனாதிபதிக்கும் இதுக்கும். இது விவசாய திணைக்களத்துக்கு கொடுக்குறோம்.
சந்தையில் பரங்கள் இல்லாதபடியாக
ஆமாம் சார்.
மேலே விவகாரங்களை காணும்.
ஆ.
நீங்க கூட நிக்கிறீங்களே.
சரி.
அச்சுவேலி பத்தமேனியிலிருந்து வாரன். என்ன மாதிரின்னு சொன்னால், வலிகாமம் வடமராட்சி பிரதேசங்கள்ல இருந்து எங்களோட வெங்காய உற்பத்தி சீசனில் வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறவன்னா நாங்கள் எங்களோட உற்பத்தி இங்கேருந்து விற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படுது.
ரைட். ஓகே. ஓகேடா. சரி, எட்டு பாருங்க.
எங்களோட உற்பத்திகள் இங்கே வார நேரம் வெங்காயம் இறக்குமதி கூடுதலாக இருக்கிறதால விலை குறைவாக இருக்கும். விலை குறைவால நாங்கள் இங்கே எங்களோட உற்பத்தியை வந்து விற்க முடியாத ஒரு கட்டம்.
பெரிய பெரிய கொஞ்சம் கை உயரம்.
காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய பெறுமதி எங்களுக்கு கிடைக்கும். சாதாரண எங்களுக்கு கிலோவுக்கு இருநூற்றம்பது ரூபா முடியுதான்னு சொல்லி சொன்னால் இங்கே எங்களுக்கு நூறுரூவா விற்றா இப்போ இந்த மாதிரி நாங்கள் எங்கண்ட மிகுதியை எடுக்கிறது எங்களை அதால் முடியாது. அதால் தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து இந்த காலகட்டங்கள்ல என்றாலும் இந்த உற்பத்தி எங்கட யாழ் மாவட்டத்தில் வர்ற உற்பத்தி வார காலங்களில் இறக்குமதியை குறைச்சி தரணும் என்று தாழ்மையான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம்.
அது வந்து அந்த சின்ன வெங்காயமா பெரிய அதே இருக்கா சொல்லுங்க.
சின்ன வெங்காயம் கூடுதலான உற்பத்தி சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
சாதாரணமாக எங்களுக்கு ஒரு ஆயிரம் கண்ணு சொன்னால் மூன்றரை பரப்பு வெங்காயம் நட்டு கிண்டி முடிய எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆக குறைஞ்ச கணக்கு ரெண்டரை லட்சம் ரூபா தற்சமயம் முடியுது.
அதே மட்டும் அதே தூணும் இந்த இதை மட்டும் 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 அந்த பட்டியல் கோட்டம் அதான் பட்டியல் கோட்டையை கட்டுங்க.
ரெண்டரை லட்சம் சொன்னால் எங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் வெங்காயம் தான் தரும். முப்பதாயிரம் வெங்காயம் வரும் சொல்லி சொன்னால் அந்த ரெண்டரை லட்சத்தையும் பாருங்க, மூவட்டு இருபத்தி நாலு சாதாரணமாக எண்ணாயிரம் ரூபா எங்களுக்கு அந்த இருக்க முடியுது. நாங்கள் விற்கல வந்து ஐயாயிரம் ரூபாய் விற்றா இங்கே மிச்ச பகுதிக்கு நாங்கள் இங்கே இருந்து எடுக்கிறது எடுக்க முடியாது. அப்போ தயவு செய்து இதை எங்கள் அரசாங்கம் கட்டாயம் உள்வாங்கி என்னென்று விவசாயிகளுக்கு உரிய ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்து தரணும் ஒன்று. அதாவது விலை நிர்ணயம் முக்கியமாக எங்களுக்கு தேவை. விலை நிர்ணயம் சொல்லி ஒன்று இருந்தான்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எப்பயும் அங்கே இதை பயிற்சியை செய்து கொண்டிருக்கலாம். இந்த மாதிரி இருந்தான்னு சொன்னால் காலப்போக்கில் நாங்கள் வெங்காய செய்கை அறவே கைவிட வேண்டிய ஒரு நிலப்பாடு தள்ளப்பட வேண்டும்
முதல் இதே மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லையா?
இருந்தது இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஆக கூடுதலாக விலை குறைவாக வேற இல்லை. இந்த ஆண்டெல்லாம் கடைசி விலை தொண்ணூறு ரூபாய் கூட வந்துட்டு நாங்கள் தொண்ணூறு ரூபாய்க்கு வெங்காயம் விற்று ஒன்றுமே செய்யல.
எனக்கு அதிகாரிகள் என்ன சொன்னாங்க?
அதிகாரிகள்கிட்ட கூறி இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு எங்கள் ஏரியாவிலேயே நாங்கள் ஒரு கூட்டம் கொண்டு போட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட கூப்பிட்டு அவருக்கும் தெரிவிச்சிருக்கோம் இது சம்பந்தமாக. இந்த மாதிரி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இது சம்பந்தமாக பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லி அவருக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
சரி, ஓகே.
வேலி பத்து மணி விவசாயி எங்களுடைய விவசாய உற்பத்தி பொருட்கள் அதாவது சந்தைப்படுத்த முடியாத நிலை ஒன்று இருக்கின்றது. அறுவடை அறுவடை காலம் அறுவடை காலம் வந்து இறக்குமதியால் விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுகின்றன. அடுத்தது இன்றைய காலகட்டத்தில் கூலிகள் கூட, விவசாய கூலிகள் கூட நாளாந்த வாழ்க்கை செலவு கூடுறதால விவசாய இந்த கூலிகளும் கூடிக்கொண்டு போகுது. அதாவது வந்து அதுன்ற மகையை கூட இங்கே கையில் வச்சிருக்கிறோம் நாங்கள், இவ்வளவு எங்களுக்கு முடியுதுன்றதை ஆதாரம் அடித்து வச்சிருக்கிறோம். சரி, மற்றது எங்களுடைய இறக்குமதியை எப்படி செய்யணும் என்றால் எங்களோட அறுவடை காலத்தில் மட்டுப்படுத்தி வைக்க வேணும். அறுவடை காலத்தில் எங்களோட அதை இறக்கும இறக்குமதி செய்யாமல் ஒன்றும் செய்யலாம், நாட்டுக்கு காணாது. அதே நேரத்தில் எங்களோட நாட்டை வளப்படுத்தணும்னா விவசாயிகள் உற்பத்தியை அதிகரிக்கப்பட செய்ய வேணும். இளம் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு நாடு கல்ற அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ இளம் சமுதாயத்தை இதுக்கு உள்வாங்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். அப்போ கூடுதலாக அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்காரன் விவசாயம் செய்யணும். அவை முடிஞ்சால் நாட்டுக்கு விவசாயம் செய்யறதுக்கு ஆள் இல்லை. காரணம் என்றால் வெளிநாட்டு மோகத்தில் எல்லாம் வெளி வெளிநாட்டுக்கு செல்றதால இங்கே விவசாயம் சில நிலங்கள் எல்லாம் தரிசு வற்றி கொண்டு போகுது. அரசாங்கம் இதுக்கு ஒரு மாற்று வழியை செய்ய வேணும். இந்த மாற்று வழி செய்தால் தான் நாங்கள் அடுத்த சந்ததியாவது நல்ல முறைக்கு வரும்.
ஓகே.
இதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய ஓ இதில் எங்களுடைய விவசாய கணக்குகளை பா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும்.
இந்த உதயம் காட்டியே சொல்லுங்க. அதை உயர்த்தி பிடிங்க, உயர்த்தி பிடிங்க, என்ன உயர்த்து. ரைட்.
இந்த விவசாய கணக்குகளை பாருங்க எவ்வளோ முடியுதான்றதை. ஒரு விவசாயிக்கு கிட்டத்தட்ட இது நான் குறைச்சி தான் இந்த கணக்குகள் போட்டிருக்கிறேன். இதை விட கூடுதலாகத்தான் கணக்குகள் போய் கொண்டிருக்கு.
ஓகே.
அதுதான் குறையா இருந்தாலும் ஆனால் உங்களை இப்போ சனப்பெருக்கம் கூடின காலத்தில் ஒன்றும் செய்யலாத நிலை.
பாருங்க, கொஞ்சம் பதிக்கணும்.
கொஞ்சம் கிட்ட வாங்க.
கிட்ட வாங்க.
சந்தைப்படுத்த முடியாமல் இருக்கிற காரணத்தினால இறக்குமதி, வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிற அந்த பொருட்களை கொஞ்சம் நாங்கள் நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு இதாண்டு தந்தால் எங்களுக்கு விவசாய உள் உற்பத்திகளை கொஞ்சம் மேம்படுத்தி தருவோம்.
அரியோடு குறையா நான் என்னடா அந்த நானும் ஒரு விவசாயம் செய்து அச்சமே நிறுத்தி இருக்கிறேன். நான் முக்கியமாக இருந்தால் நமக்கு முந்தி இப்போ விவசாயத்தை நிறுத்திக்கிறேன். இது காரணம் வந்து விலைகள் போதாமை. அதாவது வந்து வெங்காயத்துக்கெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு, ஏனைய பொருட்களும் வீழ்ச்சி அடைஞ்சு கூலி அதிகரிச்சு இன்று மற்ற பசாலையா இன்றைய லொரியில் வர பசலையா ஒரு லட்சம் ரூபா எண்பதாயிரம் ரூபா கூறுகிறார். அதையும் நாங்கள் குறைக்க பண்ணுறதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சங்கத்தை சங்க சங்கங்களோடு தொடர்பு கொண்டு அந்த எதுவே நாங்கள் இறக்குமதி செய்யறதுக்கு ஒழுங்குகள் செய்யப்பட போகணும். விவசாய அனைத்து பேர் அனைத்து பேருக்கும் இதுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எரி வாங்கினால் விற்கிற வெங்காயம் முப்பதாயிரம் தான் விற்கணும். அதில் பாரிய நட்டங்கள் வரும். இது இதை கருத்து கொண்டு இது என்ன அனைத்து பேரும் பேசியதெல்லாம் இதை கருத்து கொண்டு அரசாங்கம் விவசாய அமைச்சர் லால் ஓ லால்காந்த் அவர்கள் இதுக்கு உடனடியாக செவிமடுத்து செவிமடுத்து செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்த்து மக்களின் சார்பில் நன்றி, வணக்கம்.